மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அவருக்கு எவ்வளவுமா? ஏமா அவருக்கு எவ்வளவு? அவன் பார்த்து ஏதாவது செஞ்சாலும் நீ பார்த்து செய்வ. ஒன்றும் இல்லையே. ஒருவேளை இந்த கண்ணாடி காட்ட தானே வேலையா இருக்கு. எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுக்க. ஆள் தெரியுதா? அக்காவா? என்ன அம்புட்டு பேர் அக்கான்னா அது என்னதான் பண்ணும் பாவம். அத்தாச்சினா சொல்லப்படாதா? யாப்பா. விஜய் டிவி கலக்க போவது யார் நிகழ்ச்சியில் என் கூட சேர்ந்து கிட்டத்தட்ட 6 மாச காலமா எனக்கு எல்லா புழுக்கு வேலையும் பார்த்தது தங்கச்சி தான். அருமையான ஆள். என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறேன். இதை இப்படி செய்யினா செய்யும், அதை அப்படி செய்யினாலும் செய்யும். எதுக்கும் மறுப்பு சொல்றது இல்லை.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
தம்பி உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, ஓடி போயிரு. இன்னும் குறுக்க வந்து வச்சுக்க. அவங்க அண்ணன் போலாமா? ஏதோ பேச வந்தேன்னு தெரியல, மரக்கடிச்சிட்டான் புட்டியா போ. போன. ஏ ஆயோ மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடி ஆத்து ஆத்து அடி ஆடி மாச காத்து என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்சா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான். மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், ராமா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடி மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், ராமா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடி ஆத்து ஆத்து அடி ஆடி மாசம் காத்து என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க. என் செல்லு நம்பர் பார்த்து நீ சுச்சா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான். ஏ மானே ஒன்ன மானே ஒன்ன மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராமா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன்.
வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ, வாங்கி வந்தேன் ரோசாப்பூ ஊட்டியில வாங்குனது. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. அங்கிட்டு போய் விழுந்துடாத, அங்கிட்டு வா, ரொம்ப முன்னாடி போகாத. என்னப்பா என்ன செய்யணும்? என்ன எனக்கு தெரியும். உங்கள்கிட்ட வாசி எனக்கு தெரியாதா? நான் கூட்டி வந்திருக்கேன், எனக்கு தெரியாதாப்பு? உனக்கு என்ன படி விக்கு விக்குன்னு அடிச்சுட்டு என்ன? வீட்டில் 2 மாடு கிடக்கல, தொத்த மாடு, அதை போய் பாரு. வா மந்திரம் போதும், அதுக்கு மேல போகாத. மறந்துட்டாங்க, என்ன பண்றானே தெரியல. வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ, வாங்கி வந்தேன் ரோசாப்பூ ஊட்டியில வாங்குனது. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. கோபப்படாம வாங்கிக்கடி என் கிளிய ராசாத்தி, கோபப்படாம வாங்கிக்கடி என் கிளிய ராசாத்தி. வாடி புள்ள வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ, வாங்கி வந்தேன் ரோசாப்பூ ஊட்டியில வாங்குனது. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. கோபப்படாம வாங்கிக்கடி என் கிளிய ராசாத்தி, கோபப்படாம வாங்கிக்கடி என் கிளிய ராசாத்தி. வாடி புள்ள வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ. உண்டியல உழுக்குறியே ஊரையெல்லாம் ஏக்கிறியே, அடிய உண்டியல உழுக்குறியே ஊரையெல்லாம் ஏக்கிறியே. உன் சேட்டையெல்லாம் பூட்டி வையண்டி, நான் மோசமான கொள்ளக்காரண்டி. அடிய சேட்டையெல்லாம் பூட்டி வையண்டி, நான் மோசமான கொள்ளக்காரண்டி. உடுக்காயடு பாட்டி உடுக்காயடு பாட்டி உடுக்காயடு பாட்டி ஊரணிக்கு போறாவல்ல.
உன் பஞ்சு மெத்த மேனியில, பஞ்சு மெத்த மேனியில படுத்து தூங்கி கோட்டை விடவா. அடிய பஞ்சு மெத்த மேனியில படுத்து தூங்கி கோட்டை விடவா. ராத்திரிக்கு சாஞ்சு தாயண்டி உன் கற்புக்கு தான் நானும் கேரண்டி. அடிய ராத்திரிக்கு சாஞ்சு தாயண்டி உன் கற்புக்கு தான் நானும் கேரண்டி. உடுக்காயிடு பாட்டி, உடுக்காயிடு பாட்டி, உடுக்காயிடு பாட்டி, ஊரணிக்கு போறாவல.